எதிரிகள் இருக்காங்க.
போனோம். பின்னாடி கூட சுத்து. யாருக்கு? சரக்குடா கிடங்கு, இங்க வாடா. அதான் வா வா. அவ்வளவுதான், எங்கனே அடைய போ. அவ்வளவுதான், அப்படியே படுங்க. ப்ரோ. முன்னாடி சேக்குள்ள ஒரு ரெண்டு பேர் போய்க்கலாம் ப்ரோ.
Watch out!
அவங்க பாட்டுல இருக்கட்டும் bro.
Enemies ahead!
முன்னாடி போனா டேஞ்சர்.
ம்.
இங்க ஒரு எனிமி, அங்க ஒரு எனிமி வரான் பாரு.
கவராங்க கவராங்க, பின்னாடி வாங்க bro.
Help! Watch out! Marked a location. Help! Awesome. Help!
ஏய், கீழே இறங்க கூட விட மாட்டேங்கிறாங்கடா. கிராஸ் மேல ஏறிட்டாங்க.
Thank you.
ஏய், பின்னாடி ஸ்மோக் போட்டு வரணும். எனக்கு ஸ்மோக் போடு ஃபர்ஸ்ட். நான் பள்ளத்துக்குள்ள இருக்கேன். ஸ்மோக் போட்டு முத முன்னாடி பின்னாடி வாடா. ஏய், அந்த ஸ்மோக் நான் போட்டது. ஏய், முடிஞ்சிருச்சுடா ஸ்மோக்கு. அவன் ஓடியே வந்திருப்பான்டா. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஆ. டேய்,
முன்னாடி போனா டேஞ்சர்.
நான் பேக்கப் பண்றேன், நீங்க போய் ரிவைவ் பண்ணுங்க.
ரிவே
நான் பேக்கப் பண்றேன், ரிவைவ் பண்ணுங்க.
தூக்குடா. நீ ரிவே பண்ற முத அவன் உள்ள வரணும்டா. நீ ரிவே பண்ற. சரி,
Thank you.
அவ்வளவுதான்.
Awesome. Victory belongs to us.
அவர் ரொம்ப தள்ளி போயிட்டாரோண்ணா.
We're the best.
4ஆம் நம்பர் ரொம்ப தள்ளி போயிட்டாரோ, அங்க வரையும் போயிட்டாரு.
We are number one.